அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்று இரவு நேரலையில் திடீரென்று துண்டிக்கப்பட்டது. இரண்டு காரணங்கள். ஒன்று வந்து நெட்டு இல்லை, டோட்டலாகவே இல்லை. இன்னொன்று பார்த்தா செல்லு சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. எந்திரிச்சு போயிட்டு அப்புறம் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சரி, எடிட் பண்ணதே வேறு வழி இல்லாமல் ஆர்கே சேனலில் வந்து நான் போட்டிருந்தேன் நான். ஸோ அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான செய்திங்க, தெய்வமே நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து திடீர்னு ஒரு இரண்டு ட்விட்டு எக்ஸலத்தில் போடுறாரு. போதும், நிறுத்துங்கள், அமைதியே வலிமை அப்படின்ற மாதிரிலாம் வந்து மெசேஜ் போட்டார். இந்த மெசேஜ் பார்த்ததுக்கப்புறம் வந்து நான் ஒரு முடிவு பண்ணிக்கிட்டேன், இனி வருகின்ற நான் ஒரு மூன்றரை வருஷத்துக்கு மேலே கஷ்டகாலம்தான், ரொம்ப ரொம்ப கஷ்டகாலம் தான். எப்படி இப்படி ஒரு மனுஷனால் இருக்க முடியும்? அவர் நிஜமாவே சுய நினைவில் தான் இருக்கிறாரா என்ன, எனக்கு ஒன்றுமே புரியல. அவரோட ட்விட்டர்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவர் சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஈரான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அங்கே நடக்கிற நிகழ்வுகளுக்கும் எல்லாமே நேர் எதிராக இருக்குது. ஆனால் மனுஷன் வந்து தைரியமாக ஒன்று போகிறாரு. அப்படி என்ன ஒரு ட்விட்டை போட்டார், அமைதி வளம் வளர்ச்சி அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறார். ஆனால் நேற்று இரவு இருந்து என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம் இந்த செய்தி இந்த செய்தி குறிப்பில். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து நிகழ்வெல்லாம் ரிவேர்ஸில் வரலாம். என்ன நடந்ததுன்றதுக்கு முன்பு தற்போதைய நிகழ்வை பார்த்துடலாம். ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன ட்விட் போட்டார் அப்படின்னா, திடீர்னு ஒரு ட்விட்டை ஒன்று போடுறாரு. இந்த ட்விட்டு போகிறதுக்கு முன்னே நான் இன்னொரு விஷயத்தையும் சும்மா லைட்டாக உங்களுக்கு ஒரு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நேற்று இரவு ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதைத் ஏர்பேஸ், அதுதான் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஒரு ஏர்பேஸ், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி மிகப்பெரிய ஒரு ஹப்பு, மிடில் ஈஸ்டில் ஒரு ஹப் அப்படின்னா அதுதான். அதன் மீது தாக்கல் நிகழ்த்திட்டாங்க. அடுத்து வந்து குவைத் பதற்றமாக இருந்தாங்க, அப்புறம் சவுதி அரேபியாலாம் பதற்றமாக இருந்தாங்க. ஈரான் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, முடிச்சிடும் கதை என்ற மாதிரியான கடுமையான எச்சரிக்கைகள்லாம் கொடுத்தாங்க. இவங்க தாக்கல் முடிச்சதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து அந்த பக்கம் வந்து தாக்கல் நடத்த ஆரம்பித்தாங்க. இது அங்கே நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஆனால் இந்த போர் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து மக்கள்லாம் மூன்றாம் உலகத்து வரைக்கும் போகுமா, இந்த பக்கம் அணுகுண்டு கடிச்சு அவங்க தூக்கி போடுவாங்களா, இவங்க அணுகுண்டு கடிச்சு இப்படி தூக்கி போடுவாங்களான்னு பலவித விவாதங்கள். நான் கூட உங்கள் உங்ககிட்ட அந்த விவாதத்தெல்லாம் கலந்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஈரான் கஷ்ட காலம்லாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தேன். இஸ்ரேலுக்கும் ஆயுதங்கள் அப்படி இப்படிலாம் நம்ம இரண்டு தரப்புலையும் வந்து அதுக்கான ப்ளஸ்ஸு மைனஸ்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம் நம்ம. ஆனால் திடீர்னு இன்னைக்கு காலைல எந்திரிச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு ட்விட்டர் போகிறார், நீங்களே பாருங்கள். இரு நாடுகளும் முழுமையான போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த புத்திசாலமா புத்திசாலித்தனமான முடிவு எடு எடுத்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன். இது பல ஆண்டுகளாக நீடித்த முழு மத்திய கிழக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு போர். ஆனால் அது தற்போது நடக்கவில்லை. கடவுள் இஸ்ரேல் இஸ்ரேலை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் ஈரானை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிப்பாக, கடவுள் உலகை ஆசீர்வதிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டை போட்டார். ஒரு பெரிய ஆசீர்வாதம்லாம் கொடுத்து போட்டுட்டாரு. இந்த ட்விட்டை பார்த்தோடனே அப்போ இரு நாடுகளையும் ஒரு திடீர்னு ஒரு பாட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டார், நிறுத்த நிறுத்து போரை நிறுத்து அப்படின்னு எக்ஸ்தலத்தில் போட்டோடனே அந்த பக்கம் போர் நின்றுச்சா அப்படின்னா போர் நிற்கல. ஏன்னா இந்த பதிவு போட்டால் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமும் இஸ்ரேல் அங்கே தாக்கல் நடத்துகிறாங்க, ஈரானும் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் கழித்து மறுபடியும் ஒரு ட்விட்டை போடுறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். இடையில வந்து அப்பாஸ் அராச்சி அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, நான் எந்த சீஸ்ஃபயரும் பேசவே இல்லையே, நான் எங்களோட ஒரே குறிக்கோள் அவங்க இஸ்ரேல் அடிக்கிறதை நிறுத்தினாங்கன்னா நாங்கள் அடிக்கிறதை நிறுத்துறதை யோசனை பண்ணுறோம், அதுதான். பட் எங்களை அடித்தாங்கன்னா நிச்சயம் நாங்கள் பதிலடி கொடுப்போம். ஈரான் வந்து எங்கள் ரத்தத்திலே ஊறினது, அது பலிக்கு பலி அவ்வளோதான், அடித்து துவம்சம் பண்ண போகிறதான் எங்களோட ஒரே தாரக மந்திரம் அப்படின்னு அவரு சொல்லிட்டார். நாங்கள் பேசவே இல்லையன்ட்டார். ஐயா மறுபடியும் ஐயா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கழிச்சு இந்த ஒரு ட்விட்டை போடுறாரு. இஸ்ரேலும் ஈரானும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் என்னிடம் வந்து, ரொம்ப முக்கியம், எப்படி என்னிடம் வந்து ஐயா அந்த போரை நிறுத்தி விடுங்கள் என்று கதறினார்கள். அதனால் அமைதி என்றனர். நான் அமைதி என்று கூறிவிட்டேன். இப்போதுதான் அமைதிக்கான நேரம் என்று எனக்கு தெரியும். உலகமும் மத்திய கிழக்கு நாடுகளும் உண்மையான வெற்றியாளர்கள். இரு நாடுகளும் தங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அன்பு, அமைதி மற்றும் செழிப்பை காணும். இஸ்ரேல் மற்றும் ஈரானின் எதிர்காலம் வரம்பற்றது. கடவுள் உங்கள் இருவரையும் ஆசீர்வ ஆசீர்வதிப்பாராக அப்படின்ற ஒரு ட்விட்டை போட்டார். ஐயா இந்த ட்விட்டு வர்றதுக்கு முன்பு இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. இவர் இரண்டு நாடுகள் போர் நிறுத்தம்னு சொன்னதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, நாலரை வரைக்கும் நாலு முப்பது வரைக்கும் ஈரான் மீது தெஹ்ரான் மற்ற முக்கிய நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. இன்னொரு சம்பவமும் நடந்தது. ஈராக்கில் இருக்கக்கூடிய இரண்டு அமெரிக்க நிலைகள் மீதும் ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தினாங்க. அது அமெரிக்க நிலைகள் விட்டுருங்க, அவங்க வந்து நாங்கள் பதில் தாக்கல் நடத்தலாம், நாங்கள் அமைதியாக போகிறோம்னு சொல்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அமெரிக்க நிலைகள் மீது இரண்டு ஆளில்லா ட்ரோன் அவங்களுடைய முக்கியமான ரேடார் வந்து அழிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இது எல்லாமே அவர் போர் நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு. இரண்டு ட்ரோன் போயிட்டு அங்கே விழுந்திருக்கு. சரி, இஸ்ரேல் தரப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த கருத்துமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அவங்களுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு உத்தரவும் கொடுத்துருக்காங்க, இப்போது நிலைமைக்கு எதுவும் பேசாதங்க, அமைதியாக இருங்கன்றாங்க. இந்த பேச்சுவார்த்தை யார் வந்து அவர்கிட்ட கேட்டாங்க, யார் என்ன சொன்னாங்கன்னு ஒன்றுமே புரியல. இரண்டு நாடுகளும் அமைதியாக இருக்கும்போது அவர்கிட்ட வந்து பேசுகிற நபர்கள் யார் அப்படின்னா, இடையில வந்து கத்தாரை சொல்கிறாங்க. கத்தார் தான் இதுக்கான முழு காரணம் அப்படின்றாங்க. ஏன் கத்தாரை சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கை போட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் கத்தார் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க. இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த இதிலே குவைத், கத்தார் இது இரண்டு தான் மிக முக்கியமான நிலையம், அவங்களுடைய இராணுவ நிலையங்கள். இந்த இராணுவ நிலையங்களில் ஒரு இருபது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்கல் நிகழ்த்தினாங்க. இருபதுமே நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு கத்தார் வந்து வெற்றி மேலே வெற்றி கொண்டாடுறாங்க. ஈரானும் வெற்றி மேலே வெற்றி, கேக்கை வெட்டி ஊட்டிக்கிறாங்க. அவங்களும் வெற்றி, இவங்களும் வெற்றி, அமெரிக்காவும் வெற்றி. எப்படின்னா இடைமறுத்து தாக்கல் நிகழ்த்தியதில். பட் இந்த கத்தார் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் என்னன்னா Kuwait, Bahrain, U A E, Saudi Arabia எல்லாருமே கொஞ்சம் கடகடன்னு கொஞ்சம் பதறிய நிலையில தான் இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த அவங்க மீது தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி அடுத்தடுத்த ஒரு பதற்றங்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து தொற்றி கொண்டது. அந்த பதற்றத்துக்கு மத்தியில் வந்து இடையில அமெரிக்கா போர் விமானங்கள் ஈரானை தாக்க சென்று விட்டதாக அப்போதைய பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு வந்து எழுதியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, அந்த இருபது இந்த பக்கம் கத்தார் தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னே அதை நிறுத்திக்கிட்டாங்க. அப்போ ஈரான் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நாங்கள் தாக்குதல் நடத்துறதுக்கு முன்பே கத்தார்கிட்ட முறையாக அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அனௌன்ஸ் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் உடை உடைமைகளுக்கும் உயிர்களுக்கும் எந்த ஒரு பொருள்களுக்கும் சேதாரம் இல்லாமல் நாங்கள் அமெரிக்க நிலைகளை மட்டும்தான் குறி வைத்தோம், கத்தார் மக்களுக்கு அல்ல, கத்தாருடைய மக்களுக்கு எந்தவித சேதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் கத்தார் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இறையாண்மை மீறுகின்ற செயல், அது எப்படி நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இராணுவ நிலை அமெரிக்க நிலைகள் மீது நீங்கள் தாக்கல் நடத்தலாம், இங்கிருந்து உங்களை வந்து ஈரான் தாக்கல் நடத்தினாங்களா, இங்கிருந்து உங்களை அட்டாக் பண்ணாங்களா, இல்லையே, ஏன் நீங்கள் தாக்கல் நடத்துனீங்கன்னு சொல்லி தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க கத்தார் தரப்பில். அதுக்கப்புறம் சவுதி எல்லாமே ரொம்ப பதற்றமாயிட்டு குவைத்தெல்லாம் ரொம்ப அலர்ட்டு, மக்களே யாரும் வெளியே வராதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, என்ன பண்ணாலும் உங்களை அடித்து கூட கூப்பிடுவாங்க, வீட்டை விட்டு வெளியே வராதீங்கன்ற ஒரு சூழ்நிலை அங்கே குவைத்துமே இருந்தது. அங்கே ஒரு பதற்றமான சூழ்நிலை. அங்கேருந்து நிறைய மெசேஜ் கூட பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நம்ம மக்கள் நிறைய பேர் அங்கே இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஐயா நிறைய மேலே போயிட்டுருக்கு, வெடிக்குதுங்க ஐயான்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க கத்தாருக்கு மேலே. ஆனால் அடுத்த நிகழ்வு பாருங்கள், இதுதான் ரொம்ப ஹைலைட்டு. இவங்க தான் வந்து கடும் கண்டனம் தெரிவிக்கிறவங்களா அப்படின்னு பாருங்கள். ஈரான் கத்தார் மீது தாக்கல் நடத்தினதுக்கு அடுத்த செகண்டே சவுதி அரேபியனுடைய செய்தி செய்தி குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, கத்தாருடைய இறையாண்மையை மீறி இப்படி ஒரு தாக்கல் நிகழ்த்தியது தனது கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, நேற்று இரவு Bahrain, Kuwait, Oman, Saudi Arabia, U A E, Egypt, Morocco, Jordan, Lebanon, Turkey, Palestine authority, Abbas அவர்கள் அத்தனை பேருமே தனிப்பட்ட முறையில் ஈரானுக்கு இவ்வளவுதான் கண்டனம்னு இல்லை, பயங்கரமான கடும் கண்டனம், கண்ணு குத்துற கண்டனம் வந்து ஈரான் மீது வந்து தெரிவிச்சிட்டாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், அப்ப இத்தனை நாள் இவங்களாம் காத்துட்டு இருந்தாங்க, நிஜமாவே இவங்க ஈரானுக்கான ஆதரவாளர்களா இல்லை ஈரானுக்கு ஏதாவது உதவி செய்வாங்களா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள இத்தனை நாள் இருந்தது அப்படின்னா, நான் உங்ககிட்ட சொன்ன ஏற்கனவே ஐயா இவங்கெல்லாம் கண்டனம் மட்டும் தான் தெரிவிப்பாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. கிடைச்ச சாக்கில் அமெரிக்கா ஈரான் தவறு இழைத்து விட்டது, ஈரானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் ஒரு கட்டத்தில் சவுதி அரேபியா வந்து வெறியாக போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நிச்சயம் பதிலடி கொடுக்குன்றாங்க. கத்தாரும் வந்து நாங்கள் பதிலடி நாங்கள் கொடுத்தே தீருவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை கூட பாருங்கள், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அபா இவர் அந்த கேர்டேக்கர் முகமது அப்பாஸ் அவர்கள் அவர் ஆடுக்கு முன்னே ஓடி வந்து பெரிய அளவுக்கு ஈரானும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஐயா, ஈரான் வந்ததே உங்களுக்காக தான். யார்? முகமது அப்பாஸ் அவர்களே, ஈரான் வர்றதே உங்களுக்காகவும் ஹமாஸுக்காக தான். எந்த ஒரு ஆணி வேறே அங்கே தான். ஆனால் கடைசியில் வந்து நீங்களே அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களே அப்படின்னும் போது பார்க்க முடிஞ்சது. இவங்க ஹவுதிகள் இல்லாமல் ஏமனும் தனிப்பட்ட முறையில் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஈரான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டாங்க, இந்த வெற்றி மாபெரும் வெற்றி, நாங்கள் உலக நாடுகளுக்கு உரைக்க சொல்லுவோம் உரைக்க சொல்லுவோம் யார் எங்கள் நிலைகள் மீது கை வைத்தாலும் அவர்களை நிச்சயம் பழிக்கு பழி அடிச்சே தீரும். அது எங்கள் ரத்தத்திலே ஊர்னது. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரின்றாங்க. அதாவது நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் எல்லாமே அப்படின்னு சொன்னால் கூட இன்னும் எனக்கு அந்த ரிப்போர்ட் எதுவும் ஃபுல்லாக கிடைக்கல. ஏன்னா அந்த தரப்புலையும் கேக் ஊட்டிக்கிறாங்க, இந்த தரப்புலையும் கேக் ஊட்டிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் ஒரு சில வந்து சுட்டு வீழ்த்துற மாதிரியும் தெரியுது, ஒரு சில அட்டாக் பண்ண மாதிரியும் தெரியுது. அது முழுமையான சேட்டலைட் இமேஜஸ் யாராவது வெளியிட்டாங்கன்னா உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன் நான். இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் எல்லாம் ஒன்றிணையுமா அப்படி இப்படின்னா, நேற்று இரவே பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள், அவர் எப்பவுமே ஸ்மார்ட்டாக இருப்பார், அவர் வந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஆளுன்றதை சொல்கிறார். அவர் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஈரானுடைய நியூக்ளியர் ச சைட்டை வந்து அடித்து இந்த வார எண்டில் மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷ்னலாக வைலேட் பண்ணிட்டாரு. அது இப்படி இருக்கும்போது நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டார் அவர் நீட்டாக. அப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் நேட்டோ நாடுகள் வருமா வராதான்னா அதெல்லாம் வராது. அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சில விஷயங்கள். ஐயா, இந்த ஒரு அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் அடுத்து ரொம்ப முக்கியம். இந்த அறிவிப்பு வந்து அவர் நம்ம இந்திய நேரப்படி ஒரு மூன்றரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன், மூன்றரை இருக்கும். அடுத்த ஒரு மணி நேரம் வரைக்கும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கல் நிகழ்த்துறாங்க. அந்த தாக்குதல் இல்லாமல் அதே சமயத்தில் இவர் அறிவிப்பு வெளியிட்ட அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் ஈரானுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் முகமது ரேசா செடிஹி அப்படின்ற ஒருத்தரை வந்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் அவர் அறிவிப்புக்கு அப்புறம் வீடியோ பதிவுமே பெரிய அளவுக்கு வந்தது. அசாசினேஷன் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து யாரோ மர்ம நபர்கள் உள்ளே வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. ஐயா, மர்ம நபர்களுக்கும் மறுவைத்த நபர்களுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. அது மாதிரி பண்ண உடனே இப்போ ஈரான் வந்து சும்மா விடுவாங்களா? அதுதான் அராச்சி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அறிவிப்புன்றதை விட நாலரை வரைக்குமே எங்கள் மீது தாக்கல் நிகழ்த்துறாங்க, நிகழ்த்தினதுக்கப்புறம் நாங்கள் என்ன பதிலடி கொடுக்காம இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிகாலை நாலரை வரைக்கும் அடித்தாங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அஞ்சு மணிக்கு மக்களே ஒரு குறிப்பிட்ட பகுதி உயிருக்கும் உடமைக்கும் உத்தரவாதம் கிடையாது, கிளம்புங்கன்ட்டாங்க. யார்? ஈரான்.
தயவுசெய்து கண்ணு முன்னாடி நிற்காதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேலில் கூட முக்கியமான பகுதி. இப்போ தான் அவங்க இஸ்ரேல் மீது ஏவுனாவே அஞ்சு அனுப்புனாவே ரெண்டு இட்டு அடிக்கிறாங்களே, தாக்கல் நடத்திடுறாங்களே, அதனால கிளம்புங்கன்னொடனே இப்போ காலையில் இப்போ வீடியோ பதிவுலாம் வருது. பெரிய அளவுக்கு ஒரு அட்டாக் தாக்கல் நடந்த பகுதிக்கான பு புகைப்படங்களும் வீடியோ பதிவுகளுமே வருது, எல்லாமே வந்திருக்கு. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்போ இந்த சீஸ்ஃபயரை வந்து யாருமே வந்து மதிக்கலை அப்படின்னு தெரியுது. ஸோ இன்னும் ஹல் ஹல் மைதீன் இங்கிலீஷ் சேனல்லாம், ஈரான் சார்ந்த இங்கிலீஷ் சேனல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சீஸ்ஃபயரை வந்து ஒரு ஃபேக் நியூஸ், ஜியோனிஸ் வந்து ட்ரபுளில் இருக்காங்க. யார்? இஸ்ரேல் வந்து ட்ரபுளில் இருக்காங்க. இஸ்ரேல் கெஞ்சி கூத்தாடி கேட்டு ட்ரம்ப்பு கிட்ட சொல்லி இந்த சீஸ்ஃபயரை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அடி பணிந்து விட்டார்கள் இஸ்ரேல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, ரெண்டு பேர்த்துக்கும் சாதகமான, ரெண்டு பேர்த்துக்குமே சந்தோஷமான ஒரு செய்தியை சொல்லிடலாம். ஈரானுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி என்னன்னா, இஸ்ரேல் அடிபணிந்து விட்டது. இஸ்ரேல் பயந்து ட்ரம்பிடம் கெஞ்சி எப்படியோ இந்த வாரை நிறுத்தி விடலாம் என்று அஞ்சுகிறது, நடுங்குகிறது. நம்ம அடிச்ச அடியில பொறி கலங்கி போய் நிற்கிறாங்க இஸ்ரேல். இந்த பக்கம் வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி ஈரானுக்கு. இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்க, இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, சிஎன்என் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாமே ஹைலி ஒன் ஆஃப் டிராமா. என்ன ஹைலி ஒன் ஆஃப் டிராமானா, அமெரிக்கா அடிச்சிட்டாங்க, அவங்க கோபத்தில் இருக்காங்க, அந்த கோபத்தை தீர்த்துக்கணும் அவங்க. அதனால கத்தார் என்ன பண்ணுறாங்க, ஈரான்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் அடிக்கிற மாதிரி லைட்டாக ஒரு இருபது அனுப்புங்க, நாங்கள்லாம் சுட்டு வீழ்த்திடுறோம், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி டென்ஷனாக அறிக்கையெல்லாம் விட்டு நாங்கள் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்துடலாம், ஏன்னா வேறு வழியே தெரியல அதான்ற மாதிரியும் இது இதுதான் ஒரே வழி. சீக்கிரமாக அது இஸ்ரேல் ஒரு பக்கம் விகாரம் வந்தால் கூட நம்ம அமெரிக்காலாம் ஒன்றா ப்ரெஷர் கொடுத்தோம்னா அவங்க அமைதியாயிடுவாங்க ஈரான், அதனால் அன்னைக்கு கொஞ்சம் வாங்க அப்படின்னு இவங்க கிட்ட சொன்னதாகும். இவங்க சரி இருபது ஏதாவது சாப்பிடு அப்படின்னு இருபது அனுப்பியதாகவும், அதுக்கு அவங்க சுட்டு வீழ்த்தியதாகவும், அவங்க மாபெரும் வெற்றி வெற்றின்னு கொண்டாடியதாகவும், இந்த பக்கம் வந்து இவங்க உடனே கத்தார் போயிட்டு ஐயா ஈரான் ஒத்துக்கிட்டாங்க ஐயா, நீங்கள் அதனால் முடிச்சிடுங்க ஐயான்னு உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் தான் யார் நாட்டாமையை சொல்கிறேன் நான், அவ்வளோதான் என்கிட்ட வந்து கேட்டார்கள், இரண்டு நாடுகளும் கேட்டு அமைதி வளம் வளர்ச்சி என்றார்கள், முடித்து விட்டேன், கடவுள் ஆசீர்வதிப்பார், போடுங்கள் ஐயா ஒரு ட்விட்டர்னு சொல்லி தட்டி விட்டுட்டார் அந்த பக்கம். இந்த அவரு அவரும் தான் வந்து சரி கத்தார் பேசுனாங்களா இல்லை யார் பேசுனாங்க அதுவும் ஒரு டீட்டெயில் இல்லை இந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. அதனால தான் நான் என்ன சொல்லிட்டேன்னா, இப்போ இவங்களுக்கு அவங்களுக்கு சொன்னால் இவங்க ஓ நீங்கள் அவங்க ஆதரவாளர்கள், ஓ நீ இவங்க ஆதரவு, ரெண்டு பேருமே சந்தோஷமாக்குற மாதிரி செய்தி இருக்குல்ல. இப்போ ஈரானும் வெற்றி வெற்றி, இந்த பக்கம் இஸ்ரேலும் வெற்றி வெற்றி, இஸ்ரேலும் பயந்துட்டாங்க ஈரானும் பயந்துக்கிட்டாங்க அப்படின்ற செய்திகள் மாறி மாறி வருகிறது. பட் எது எப்படியோ, ஆனால் நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்க, இந்த ட்ரம்ப்போட ட்வீட்டை பார்த்துட்டு இந்தியா பாகிஸ்தானோட நிலைமை வந்து இங்கே நம்ம புரிஞ்சிக்க முடியுது. யார் இந்த நடுநிலையாளர் பேசி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஆனால் ரஷ்யா உக்ரைன் வாரை ஒரு ஆளை நிறுத்த முடியல, திடீர்னு ஓடி வந்து இதை நிறுத்துறாங்க அப்படின்னாங்கன்னா இது இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு இது உண்மையான செக்கு. ஏன்னா ட்ரம்ப் வந்து நோபல் பரிசு வாங்கணுன்றது ரொம்ப பிடிவாதமாகறார், இதுக்கப்புறம் நான் வாங்கணுன்றார். இப்போ ஈரானில் இருக்கக்கூடிய நிலைகளை அடித்த மாதிரி அடிச்சாச்சு, அது வெற்றி கொண்டாடிச்சு. அது எம்டி நிலைகள், பெரிய சேதாரம்ட்டாங்க ஈரான். அதுவுமே ஒரு கட்டத்தில் நேற்று ட்ரம்ப் போயிட்டு எக்ஸலத்தில் வந்து all are fake news, all media are fake news, என்ன சேதாரம் இல்லை, பெரிய அளவுக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்கு, உள்ளே வந்து எல்லாமே ஒன்றுமே அவங்களால பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, இதை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி நீங்கள் எதுவுமே பாதிப்பில்லைன்னு சொல்லலாம், ஃபேக் நியூஸ் பிரபகண்டாஸ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நேற்று ஒரு ட்விட்டர் வந்து போட்டிருந்தார். இந்த மாதிரி வேலையிலே இந்த வெற்றிகள் மாறி மாறி கொண்டாடுகிற வேலையிலே ஸோ யா இனி என்ன நடக்கும் அப்படின்னா, ஐயா நீங்கள் இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான அமைதி ஒப்பந்தம், இந்த சீஸ் ஃபயர்லாம் வந்து குறிப்பாக காசா கிட்டேயும் ஹெஸ்புல்லா கிட்டேயும் மீதி எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தாச்சு. மற்ற நாடுகளை விட்டுருங்க, இஸ்ரேலினுடைய மனநிலை என்ன இருக்குன்றதை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அவங்க இப்போ ஈரான் இப்போ தாக்கம் நடத்திட்டாங்க, பதிலுக்கு இஸ்ரேலை அடிச்சிட்டாங்க. எல்லாமே ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி தான் இருக்குது. இவங்க அவங்க அடித்தா அவங்க இவங்க அடிக்கிறாங்க. மறுபடியும் இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பக்கம் அது எப்படி எங்களை அடிக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பக்கம் அடிப்பாங்க. ஆனால் கத்தார் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. பிஎம் முகமது பின் அல்தானி அவர்கள் தான் இதுக்கான எல்லா காரணமும் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரானுடைய பத்திரிகைகள் நகி நகை, அங்கே இஸ்ரேல்கிட்ட ஆயுதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஈரான் அடித்த அடியில் பொறி கலங்கி போய் எங்கள் உயிரை காப்பாற்றுங்கள், எங்கள் உடைமைகளை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சி பதறுகிறது இஸ்ரேல், அதனால் இப்படி ஒரு டிராமாவை நிகழ் நிகழ்த்துகிறதுன்றாங்க. இவங்க ஈரான் வாழ்வாசாவா போடுறதுல நம்ம காலி ஆகிடுவோம், அதனால் கத்தாரை விட்டு இப்படி முடிச்சிடலான்னு இவங்க சொல்கிறாங்க. அது உங்கள் சாய்ஸ், நான் உங்ககிட்ட விட்டுறேன். என் மனசுக்குள்ள ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஆனால் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, நீங்கள் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு கிங், அதனால் நீங்கள் நவீன நாஸ்ட்ரோடோமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். அடுத்து உங்களோட வந்து கனெக்ட் ஆகிறேன் நான், இன்னும் சுவாரஸ்யமான பதிவுகளோட. ஸோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.